எழில் சுடர் சீரியல் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எழிலுக்கு தெரியாமல் நம்ம தமிழை அழைச்சிட்டு வர்றதுக்கு செம மாஸ்டர் பிளான் ஒன்று போட்டுட்டாங்க. நம்ம வந்து அபி மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தமிழை வந்து எழுப்பி விட்றாங்க. எழுப்பி விட்டதுக்கப்புறமேட்டுக்கு வேலு வந்து இங்கே பாரு, நமக்கு கல்யாணம் நடக்க போகிறது உறுதி, தேவையில்லாமல் தப்பிச்சு போகணும்னு நினைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது அப்படின்னோடனே கையில் உள்ள கட்டையை எடுத்து அடிக்கலான்னு பார்த்தா, இதுக்கு தான் சொல்கிறது உன்கிட்ட வந்து அன்பாக பேசினாலே வேலைக்கு ஆகாதுன்னு மறுபடியும் ஒரு அடி அடித்தோன்னா மயங்கி விழுந்துடுறாங்க. விழுந்ததுக்கப்புறம் நீ காலைல வரைக்கும் இங்கேயே இரு, நான் நாளை காலையில் வந்து உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து எழில் வந்து ஒரே யோசனையாகவே இருக்காங்க. நம்ம அஞ்சலி பாப்பா வந்து ரொம்ப தமிழ் தமிழ்னு தமிழ் ஞாபகமாகவே இருக்காளே, என்ன பண்ணி சொல்லி அவளை சமாளிக்கிறதுனே தெரியலையேன்னு யோசிச்சுக்கிட்டு பால்கனியில் இருக்கிறப்ப கரெக்டாக வந்துடுறாங்க நம்ம எழிலோட அம்மா. வந்தோன்னே என்ன ஆச்சுப்பா, இந்த காஃபியை குடி, ஏன் இவ்வளோ யோசனையாக இருக்க அப்படின்னு கேட்டோன்னே, அது ஒன்றும் இல்லைம்மா, எப்போ பார்த்தாலும் வந்து அஞ்சலி வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட்டோடு இருக்கிறதுனால வந்து தமிழ் தமிழ்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்கா, அவள் வந்து எப்படி நம்ம சரி பண்ணி கொண்டு வர போகிறோன்னே தெரில அப்படின்னோடனே, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதப்பா, வந்து கொஞ்ச நாள் வேணால் கூட இருக்கட்டுமே அப்படின்னோடனே, அது சரியாக வராது அப்படின்னு சொல்லிடுறாங்க. கரெக்டாக வந்து இங்கே அஞ்சலி வந்து தூங்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து அபி வந்து ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, எந்திரிமா எந்திரிமா அப்படின்னு சொன்னோன்னே கவின்லேருந்து எல்லோரும் எழுப்புறாங்க, எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. என்ன ஆச்சுன்னே தெரியலையே, அச்சச்சோ அப்படின்னு பயந்துட்டு போய் வந்து பாட்டி பாட்டி இங்கே வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஆச்சுமா அப்படின்னோடனே, அஞ்சலி எழுப்பி விட்டால் எந்திரிக்க மாட்டேங்கிறா, முதல்ல போய் என்னென்னு பாருங்கள் அப்படின்னோடனே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. பாட்டி எழுப்புறாங்க. எழுப்பி பார்த்தோன்னே எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. உடனே வந்து எழில் சீக்கிரம் ஓடியாப்பா, அஞ்சலி எந்திரிக்க மாட்டேங்கிறா, மயக்கத்தில் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே உடனே எழில் வந்து வராங்க. வந்து பார்த்துட்டு குலுக்கி பார்க்குறாங்க, கண்ணை திறந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து அவள் வந்து சாப்பிட்டாளா அப்படின்னோடனே, நேற்று ராத்திரிலேருந்தே வந்து சரியாகவே சாப்பிடலப்பா அப்படின்னு சொன்னோன்னே, நான் கூட கொடுக்கறதுக்கு வந்து இந்த பிரச்சனையில் மறந்துட்டேன் அப்படின்னோடனே, அவள் சாப்பிடாதனால தான் மயங்கியிருப்பா அப்படின்னு வந்து மனோகரி சொல்கிறாங்க. முதல்ல வந்து அவள் செக் பண்ணி போகிறேன்னா அவள் வந்து கொஞ்சம் சரியில்லை, அவளை வந்து முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு ஓடி வராங்க நம்ம எழில். வந்தோடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு உள்ளே வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு வந்து புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம அஞ்சலி. தமிழ் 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 எங்கே இருக்க, என்னை விட்டுட்டு எங்கே போன அப்படின்னு புலம்ப ஆரம்பித்தோன்னே உடனே வந்து வெளில வராங்க. வந்தோடனே வந்து டாக்டர் வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க, நீங்களும் செக் பண்ணி பார்த்துட்டீங்களா, உங்களுக்கே எல்லா விஷயம் தெரியும், பட் இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய கடமைக்கு நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் தமிழ் அப்படின்னோடனே இவளோட கேர்டேக்கர் அப்படின்னு, அவங்க வந்தால் மட்டும்தான் வந்து அஞ்சலி பாப்பா வந்து பிரச்சனை எல்லாமே சரியாகும், அவங்கள தான் அஞ்சலியோட மனசு வந்து தேடுது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே மனோகரி வந்து என்னடா இது இப்படி ஒரு பெரிய சிக்கலாகி போச்சு, அவள் போயும் மறுபடியும் பிரச்சனை கொடுத்துக்குதே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து நம்ம பாட்டி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க.
இங்கே பாருப்பா, நமக்கு அஞ்சலி தான்ப்பா முக்கியம். உன் கோவத்தை ஈகோவெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டுட்டு முதல்ல வந்து அழைச்சிட்டு வர பாரு தமிழை எங்கே இருந்தாலும் அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது அப்படின்னு வந்து மனோகரி சொன்னான். நீ கொஞ்சம் நேரம் பேசாமல் இருக்கியாமா, நான் என் பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், என் பேத்தி தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா நான் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள், 2-3 நாள் அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிடுறாப்புல நம்ம எழில். அப்புறம் இருப்போம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போய் உக்காந்துடுறாங்க. கரெக்டாக வந்து அபி வந்துடுறாங்க. அபி வந்து போய் வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. கேட்டோன்னா அஞ்சலி கிட்டக்கு வந்து பிரச்சனை எல்லாம் சரியாகணும்னா தமிழ் வந்தால் மட்டும்தான் தீர்வு ஆகும் அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து அபிக்கு செம கோவம் வந்துடுது. வா வா கவின்னு கவினையும் அழைச்சிட்டு வந்துட்டு அவங்க அப்பாவை வந்து வெளுத்து வாங்குறாங்கன்னே சொல்லலாம். இல்லை செம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இங்கே பாருப்பா, ஒன்று சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கப்பா, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வந்து நீ தமிழ் வந்தால் தான் பிரச்சனை சரியாகும்னு சொல்லும்போது நீ தமிழை அழைச்சிட்டு வந்து அஞ்சலியை வந்து சேவ் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம், மற்றபடி நீ வந்து உன் கோவத்தெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சிரு அப்படின்னு பாட்டி சொன்னதையே வந்து அபியும் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. Abhi, you are talking too much, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பற்றி பேசாத அப்படின்னு. எனக்கு தேவை இருக்குப்பா, அப்போ வந்து அஞ்சலியை வந்து வேறு எப்படி வந்து நீ ரெடி பண்ணுவ அப்படின்னு சொன்னோன்னே அது இன்னும் மனோகரி சொல்கிறாங்க. 2-3 நாள் கழித்து வந்து அவனுக்கு தெரியாதா, அவனே எவ்வளோ பெரிய ஆள், ஆல் இண்டியா ஸ்பெஷலிஸ்ட், அவன்கிட்ட வந்து நீ சொல்லிக்கிட்டு இருக்கியா, அவனுக்கு பார்த்துக்க தெரியும் அப்படின்னோடனே அதெல்லாம் முடியாது, இதுக்கு இப்போ தீர்வு வந்து தமிழ் வந்தால் தான் தீர்வாகணும்னு தெளிவாக சொல்லிட்டாப்புல. அப்புறம் ஏன்ப்பா நீ வந்து அழைச்சிட்டு வர மாட்டேங்கிற, போய் எனக்கு என்ன செய்வே எனக்கு தெரியாது, எனக்கு அஞ்சலி கண்ணு முழிச்சாகணும், நீ போய் முதல்ல அழைச்சிட்டு வா அப்படின்னோடனே, நீ முதல்ல போய் வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னோடனே இவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு கவின் கிட்ட சொல்லி ஐடியா பண்ணலாம். அப்போ வந்து எந்த ஜென்மத்துலேயும் வந்து அழைச்சிட்டு வர போகிறது கிடையாது தமிழை. தமிழ் தான் எந்த தப்பும் பண்ணலையேன்னு நம்ம சொன்னோம். அப்போ கூட வந்து புரிஞ்சுக்கிற ஐடியாலேயே இல்லை. ஸோ வந்து இனிமேல் பேசி வேலைக்காக தான் நம்ம தான் தமிழை வந்து அழைச்சிட்டு வரணும் அப்படின்னா, அவள் தான் எங்கே போயிருக்கானே தெரியாதே அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாத, முதல்ல வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி பாட்டிக்கிட்ட போயிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமேட்டு இங்கே பாரு, முதல்ல தமிழ் ரூமுக்கு போவோம், போயிட்டு வந்து அங்கே வந்து ஏதாவது ஒரு சின்ன க்ளூவாவது கிடைக்கும், அவள் எங்கே இருக்கா, அவள் சம்மந்தப்பட்டது ஏதாவதுன்னு முதல்ல ஃபுல் ரூமும் போய் தேடுவோம், வா போய் திறக்கலான்ட்டு டோரை திறக்கிறாங்க. தமிழ் ரூமை திறந்துட்டு ஒவ்வொரு பொருளாக வந்து எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு தேட ஆரம்பிக்கிறாங்க. இது இருக்கா, இது ஓகேவா அப்படின்னு அபிக்கிட்ட கேட்குறாங்க கவின். இதெல்லாம் வேண்டாம், முதல்ல ஒரு நல்ல க்ளூவாக கிடைக்கிற மாதிரி கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க. அதோட வந்து எபிசோடை சூப்பராக முடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். எப்படியும் வந்து அபி வந்து ஒரு க்ளூ கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறமேட்டு கரெக்டாக போய் வந்து பசங்க எல்லாரும் சேர்ந்து தான் தமிழை வந்து வேலுக்கிட்டேருந்து வந்து சேவ் பண்ணி அழைச்சிட்டு வந்து அஞ்சலி பாப்பாவை மீட் பண்ண வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி ட்ராக் கொண்டு போகிறாங்க.